காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடி போட. ஓம் சாய்ராம் நற்பவி. யாருமுகம் அருளிடும் மனதினும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வாரம் முழுக்கவே மகா கந்த சஷ்டி விரதத்துல முருகன் நிகழ்த்திய அற்புதங்கள் தான் நம்ம வரிசையா பார்க்க போறோம். நம்ம போன வாரமும் வந்து நிறைய அற்புதங்கள் பார்த்தோம். எல்லாரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருந்தது. முருகன் நிகழ்த்திய அற்புதத்தை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ பதிவுகளை பார்க்க தவற விட்டவங்க கண்டிப்பா போய் பாருங்க. சரியா? இந்த வாரம் முழுக்கவே நம்ம முருகனுடைய அற்புதங்கள் தான் வந்து நம்ம தரிசனம் செய்ய போறோங்க. இன்றைய அற்புதம் என்ன தெரியுமா? முப்பத்தாறு முறை கந்த சஷ்டி கவசம் ஆறு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்த ஒரு சகோதரிக்கு முருகன் அல்ல அல்ல குறையாத அற்புதங்களை வாரி வழங்கியிருக்கார். இதெல்லாம் நம்ம கேட்கறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைச்சு நீங்க அந்த பதிவை வந்து கேட்க போறீங்க. அதனால பதிவை முழுமையா பாருங்க. இப்பவே ஒரு விஷயத்த சொல்லி வைக்கிறேன். நாளைய பதிவு, அதாவது செவ்வாய்க்கிழமை என்று வர பதிவை யாரும் தவற விட்டுறாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நாளைய பதிவு வந்து அமைஞ்சிருக்கின்றதுனால இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோ பதிவுக்கு லைக் கொடுத்தா மட்டும்தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். சரியா? அதோட நீங்கள் கூடவே இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மகா கந்த சஷ்டி விரதத்தில் எத்தனையோ பேர் எத்தனையோ வகையான நம்ம சங்கல்பங்கள் எல்லாமே வைத்திருந்தோம். நம்ம பரிமளா சகோதரி வந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க. அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு சங்கல்பமும் கூட. சகோதரி வந்து வேற யாரும் இல்லை, நமக்கு ஏலக்காய் மாலைலாம் கட்டி தருவாங்க இல்லையா, அந்த சகோதரி தான். இவங்க வந்து சஷ்டியில, கிருத்திகையில, அதுக்கப்புறம் ரொம்ப விசேஷமான நாட்கள்ல முப்பத்தாறு முறை கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் செய்வாங்க. அதே போலதான் இந்த வருடம் வந்து அவங்க நினைக்கிறாங்க, இந்த சஷ்டி விரதத்துல வந்து நம்ம ஆறு நாட்கள் தொடர்ந்து முப்பத்தாறு முறை பாராயணம் செய்யணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சவால் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய வேலையும் அந்த மாதிரி. அப்படி இருக்கின்ற பட்சத்துல அவங்க வைக்கிற ஒரு வேண்டுதல் என்னன்னா, அவங்களுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலம். ஏன்னா அவங்க வந்து துணை இழந்துட்டு இப்போ அவங்க மட்டுமே தான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாங்கன்ற பட்சத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சகோதரிக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு துணையாக இருந்து ஒரு தூணாக இருந்து காக்கிறது யாருன்னா முருகப்பெருமான் தான் இல்லையா? அண்ணனுக்கு அண்ணனா, தம்பிக்கு தம்பியா, அப்பாவுக்கு அப்பாவா, கூட ஒரு தோழனா இருந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய சகோதரிக்கெல்லாம் பெரிய பலமா இருந்து காக்கிறவர் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். அதனால சகோதரிக்கு வந்து நாம இந்த வருடம் வந்து ஏதாவது நம்ம நம்மளால முடிஞ்சது செய்யணும். ஏன்னா நம்ம குழந்தைங்களோட மிகப்பெரிய ஒரு எதிர்கால அந்த பொறுப்பையே வந்து முருகனிடம் நம்ம கொடுத்துருக்கோன்ற பட்சத்துல நாம ஏதாவது இந்த சஷ்டி விரதத்துல நம்ம இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்குள்ள இருக்கு. அவங்க மகன் வந்து இப்ப படிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப விரும்பி ஆசையா எடுத்த ஒரு படிப்பு, அந்த ரொம்ப சவால்கள் நிறைந்த படிப்பா இருக்கு. அதனால தம்பிக்கு வந்து அதுல நல்லபடியா வெற்றி பெறணும், நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறணும் அப்படின்றது ஒரு வேண்டுதல் இருக்கு. அதோட பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. அதோட அவங்க பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேட்டிங்ல நல்ல திறமையா வந்து விளையாடக்கூடியவங்க. அதனால நிறைய போட்டியில கலந்துக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் குழந்தைக்கு வந்து நிறைய வரும். அது சகோதரி வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருந்து குழந்தையோட படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் விளையாட்டு துறையில நல்ல திறமையா இருக்கிறதுனால தனி ஒரு மனுஷியா இருந்து பொம்பளை புள்ளியை இந்த அளவுக்கு வெளியூருக்கெல்லாம் கொண்டு போய் அந்த காம்படிஷன்ல கலந்துக்க வைக்கணுன்றது மிகப்பெரிய ஒரு சவால் தான் இவங்களுக்கு.
அதனால புள்ள ஆசைப்படுறாங்கன்றதுனால நிறைய வாய்ப்புகள் வர இடத்துக்கு எல்லாமே குழந்தைய கூட்டிகிட்டு போவாங்க. அப்படிதான் ஒரு வாய்ப்பாகவும் சகோதரிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. கரூரில் வந்து நேஷ்னல் லெவலில் அந்த விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு குழந்தைக்கு அமைஞ்சிருக்கு. சரி, இதையெல்லாம் இவங்க மனசுல வச்சுக்கிட்டு தான் முருகனிடம் வந்து இந்த கோரிக்கையை வச்சு இவங்க சஷ்டி கவச பாராயணம் வந்து செய்ய தொடங்குறாங்க. இதுல எப்படி இவங்க விரத முறையை கடைபிடிச்சாங்க அப்படின்னா, இருபத்தி ஒரு நாட்கள் அசைவத்தை தவிர்த்து விரதம் வந்து தொடர்ந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆறு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்து இருந்தாங்க. சஷ்டி அன்று நீர் விரதம் இவங்க எடுத்திருந்தாங்க. இப்போ பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பல பேர் வந்து இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் எடுத்த நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா உணவை வந்து தவிர்த்து நிறைய பேர் வந்து நீங்கள் இருந்தீங்க. இது எல்லாருக்கும் முடியும்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் சாத்தியமானது அப்படின்னு சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தாராளமாக எடுங்க. என்னன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் அசைவத்தை தவிர்த்துட்டு சைவம் மட்டுமே எடுத்துக்கோங்க. இந்த ஆறு நாட்கள் சஷ்டி விரதம் வருது இல்லையா, அந்த ஆறு நாட்களை உங்களால் வந்து இந்த உணவை தவிர்த்துட்டு விரத முறை இருக்கிறது எல்லாமே நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னு இருந்தாலே போதுமானது தான். ஏன்னா உண்மையாக சொல்கிறேங்க, நீங்கள் வந்து அசைவத்தை தவிர்த்துட்டு இந்த விரத முறை இருந்து இந்த ஆறு நாட்கள் வந்து விரதம் இருந்து பாருங்க, அது அதுவுமே கூட நீங்கள் கந்த சஷ்டி விரதம் வந்து முழுமையாக இருந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் இரண்டு வேளை உணவை தவிர்த்திருக்காங்க, ஒரு வேளை உணவை தவிர்த்திருக்காங்க. அது எல்லாமே என்ன ஆகும்னா நம்ம வந்து முருகன் மீது இருக்கக்கூடிய பக்தியில ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் அது வந்து கண்டிப்பாக பின் விளைவுகள் வர வைக்கும். ஏன்னா நம்ம சாப்பாடுன்றது கண்டிப்பாக அளவோட எடுத்தாலுமே கூட உணவு வந்து நம்ம உடலுக்கு வந்து கண்டிப்பாக தேவைன்றது. நமக்கு எதுவாக இருந்தாலும் முருகன் பார்த்துப்பாரு, அது வேற விஷயம். ஆனால் அவங்களுக்கு வந்து மற்றவங்க செய்கிறாங்க அதனால நானும் செய்கிறேன் அப்படின்ற வீம்புக்கு மட்டும் யாரும் அந்த செயல் வந்து நீங்கள் செய்யக்கூடாதுன்றதை வந்து நான் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். சரியா? நீங்கள் இந்த ஆறு நாட்கள் நீங்கள் என்ன விரதம் வேணாலும் எடுங்க. முழு நேரம் நீங்கள் விர விரதமாக இருந்து பால் பழம் அப்போ கூட வெறுமனா வந்து இருந்துடக்கூடாது. பால் பழம் எடுத்துக்கோங்க. நீங்கள் உப்பு இல்லாத உணவை எடுத்துக்கோங்க, அதுவே மிகப்பெரிய ஒரு விரதம் தான். ம் உப்பு இல்லாத சாப்பாடு நீங்கள் வேணால் எடுத்துக்கிட்டு பால் பழம் விரதம் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு வேளை உணவை தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆறு நாட்கள் இருந்து சஷ்டி அன்னைக்கு வந்து நீர் விரதம் எடுத்தீங்கன்னாவே உங்களுடைய விரதம் வந்து முழுமையாக வந்து பூர்த்தி செய்யலாம். சரியா? இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா இது அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்ம செய்யணுன்றதுனால வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சகோதரி வந்து அதே போல் இருபத்தி ஒரு நாட்கள் அசைவை தவிர்த்துட்டு இருந்தாங்க. இந்த ஆறு நாட்களில் வந்து காலை உணவை வந்து தவிர்த்துட்டாங்க. சஷ்டி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் விரதம் எடுத்திருந்தாங்க. சரி, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை சஷ்டி கவசம் பாராயணம் இவங்க எப்படி செய்தாங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். காலையில் நேரமாக எந்திரிக்கிறாங்க, குளிச்சு முடிச்சுட்டு வந்து தீபம் ஏற்றிட்டு முடிஞ்ச வரைக்கும் பத்து முறை அவங்க பாராயணம் செய்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் இருக்குது, வீட்டுக்கு பக்கத்துலேயே கோவில் இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு அங்கே ஒரு பத்து முறை வந்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாலை நேரத்தில் பூஜை செய்கிறாங்களே, அப்போ வந்து ஒரு பத்து முறை படிச்சிடறாங்க. மீதி இருக்கக்கூடிய ஆறு முறையை இரவு ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேலே அமர்ந்து விளக்கேற்றணும்னு கூட அவசியம் இல்லை, நம்ம நாம பூஜை அறையில் அமர்ந்து கூட நம்ம இந்த ஆறு முறையை வந்து பாராயணம் செய்து முடிச்சிடலாம். சகோதரி இதை தான் வந்து கடைபிடிச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம சாதாரணமாக சொல்லிடலாம், ஆனால் ஒரு வேலையை செய்துக்கிட்டு இது பாராயணம் செய்யறது ரொம்பவே கடினமான ஒரு செயல் தான். அதுவும் சஷ்டி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏலக்காய் மாலை ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இவங்க சகோதரி செய்ததுல மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சஷ்டி கவசம் பாராயணம் செய்துக்கிட்டே ஏலக்காய் மாலையை வந்து கோர்த்துருக்குறாங்க. இவ்வளோ அழகாக அற்புதமாக வந்து அவங்க பாராயணமும் தினமும் முடிச்சிருக்காங்க. மாலையும் அழகாக கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்ட மாலை வாங்குறதுல நிறைய அற்புதங்கள் நடக்கிறது இதுவுமே ஒரு காரணம்னு சொல்லுவேன். இப்படி இப்படிப்பட்ட அற்புதமான மாலை செய்கிறவங்களெல்லாம் முருகன் வந்து எனக்கு காமிச்சு இதன் மூலிமா நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்கறது பெரிய பாக்கியமாக வந்து நான் நினைக்கிறேன். சகோதரி வந்து இது போல் அவங்க தொடர்ந்து வந்து நான்கு நாட்கள் எந்த விதமான இடையூறுங்களுமே வரல. சின்ன சின்ன பிரச்சனை தான், அதுக்கு அழகாக இவங்க முடிச்சிட்டாங்க. ஆனால் அதற்கப்புறம் இவங்களுக்கு படிக்க முடியாத சூழ்நிலைகள் நிறைய வருது. நிறைய அதிகப்படியான வேலை, திடீர்னு வெளியே போக வேண்டிய வேலை, இப்படியெல்லாம் வந்தாலும் இரவு எந்த நேரம் ஆனாலும் சரி பரவாயில்லன்னு மதி இரவு மணி பன்னெண்டு ஆனால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவங்க பாராயணத்தை அழகாக முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி இவங்க நாலு நாட்கள் வந்து அழகாக முடிச்சிட்டாங்க. இவங்க வந்து குழந்தைய கூட்டிகிட்டு அந்த ஸ்கேட்டிங் அந்த போட்டிக்கு போகிறதுக்கு உண்டான நாள் என்னைக்கு அமைஞ்சதுன்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையுமே அமைஞ்சிருச்சு. அதாவது சஷ்டி விரதத்திலே இவங்களுக்கு வந்து அமைஞ்சிருச்சு. போட்டி வந்து பார்த்திங்கன்னா கரூரில் நடக்குது அப்படின்னு வந்து அறிவிச்சிட்டாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டியெல்லாம் ரொம்ப ஊருக்கு வெளிப்புறமாக ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய இடத்துல பெரிய கிரவுண்டு அந்த மாதிரி தானே வைப்பாங்க. அதனால சட்டுன்னு வந்து போகவே முடியாது. அந்த இடம் அந்த அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இவங்க வந்து சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் சீக்கிரமாகவே கிளம்பிடுறாங்க. முருகர்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. குழந்தைய கூட்டிகிட்டு போகிறேன், நல்லபடியாக புள்ள வந்து விளையாடணும், ஜெயிக்கிறோம் தோக்குறன்ற பட்சத்தில் குழந்தை வந்து நல்லபடியாக விளையாடணும், அதை தாண்டி அவளோட திறமைக்கு என்ன பரிசோ அதை நீ கொடுத்தா போதும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு இவங்க வீட்டிலேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறாங்க. நின்னதுமே அழகான மயில் வந்து தோகையோடு அங்கே நின்றுட்டு இருக்கு. பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம கிளம்பும் போதே முருகன் வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்கு, அவரே நம்ம கூட வரா மாதிரி இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். இவங்க அங்கேருந்து பஸ்ஸில் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வர வழியெல்லாம் மயிலை பார்க்குறாங்க. ரொம்ப ஆச்சரியம், நம்ம கூடவே முருகர் வராரு அப்படின்னு அவங்க பிள்ளைகிட்ட வந்து அழகாக சொல்லிக்கிட்டு அழகாக இவங்க வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து இறங்கியாச்சுங்க. அதாவது கரூரில் வந்து இறங்கியாச்சு. இப்போ இங்கேருந்து அந்த போட்டி நடக்கக்கூடிய இடத்துக்கு போகணும். அதை ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி இவங்க அங்கே போய் இறங்குறதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டாங்க. மதியம் போல தான் போட்டியானது ஆரம்பிக்குது. இவங்க அங்கே போய் இறங்குனதுமே இவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. என்னன்னா இவங்களுக்கு முன்னாடி முருகன் அங்கே காத்திருக்காரு. எப்படின்னு பாக்குறீங்களா? அந்த பிள்ளை விளையாடக்கூடிய அந்த கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா பெரிய ஆண்மயில் தோகையோட அங்கே வந்து இருக்கான். அதை பார்த்தா எப்படி இருக்கும்ல, ரொம்ப சந்தோஷம். பிள்ளைக்கு வந்து நல்ல தைரியத்தை சொல்லி தைரியமாக விளையாடுமா அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு விடுறாங்க. குழந்தைய ரொம்ப அற்புதமாக அழகாக வந்து விளையாடி முடிச்சிட்டாங்க. என்ன பரிசு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான், கோல்டு மெடல் பிள்ளை வந்து வாங்கியாச்சு. பேர் வந்து கீர்த்தனா. ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய திறமைக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான். கடவுளோட துணை இருந்தாலும் திறமைன்றது ரொம்ப அவசியம் இல்லையா? அந்த திறமைக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த முதல் பரிசு வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இவங்க அழகாக இப்போ வந்தாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேயே ஒரு இடத்துல வந்து தங்குற மாதிரி, ஏன்னா மறுநாளும் இவங்களுக்கு வந்து போட்டி இருக்குது. இப்போ இங்கேருந்து அந்த ஊருக்கு போனோம் அப்படின்னா ஒரு டைமிங் பஸ் மட்டும் தான் வரும். சாயந்தரம் ஒரு அஞ்சரை ஆயிருச்சு. அந்த பஸ்ஸை வந்து விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் எப்போ வரும்னு நமக்கே தெரியல. இவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது எது தெரியலையே அப்படின்னு வண்டி வந்து புக் பண்ணுறாங்க. அந்த வண்டி வந்து அந்த அட்ரஸ் பார்த்து வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுது. அதுக்கு இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு மயில் வந்து திரும்பவும் நடனம் ஆடிக்கிட்டே இருக்குது. இப்போ இவங்களுக்கு உள்ள என்னன்னா, முருகா நான் அந்த மாதிரி நான் கரூர் வரையும் போயிட்டு வர வேலை இருக்கிறதுனால போயிட்டு வர்றதுக்குள்ளே எங்கேயாவது ஒரு இடத்துல உன்னுடைய சன்னிதானம் ஏதாவது இருக்குன்னா, ஒரு சின்ன முக்கில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து பார்க்குற பாக்கியம் கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு வந்து சகோதரி வேண்டிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க வண்டிக்காக வெயிட் பண்ணுறாங்க பாருங்க. அந்த நேரத்தில் இவங்க ஆப்போசிட்ல மயில் வந்து நடனம் ஆடிட்டு இருக்கு. அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள பக்கத்தில் அந்த கிரவுண்டோட அந்த வாட்ச்மேன் இருக்காருல்ல, அவர் வராரு. அம்மா நீங்கள் எதுக்காகம்மா வெயிட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி வண்டி போட்டிருக்கோங்க ஐயா, இன்னும் வரல அப்படின்னா, அம்மா வண்டியெல்லாம் சட்டு நீங்கள் வராது, கொஞ்ச நேரம் ஆகும். இந்த தெருவிலேயே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ரைட் சைடில் திரும்பினீங்கன்னு வைங்களேன், ஒரு முருகன் கோவில் இருக்குது, நீங்கள் அதை போய் பார்த்துட்டு போயிடுறீங்களா அப்படின்னு அவர் சொல்லவும், அவ்வளோ நேரம் நடனம் ஆடிட்டு இருந்த அந்த மயில் ஒரு கற்று கத்துச்சான் பாருங்க, ரெண்டு கூவு. அது கேட்டதும் நீ வந்தே ஆகணும், அதாவது நீ கோயிலுக்கு போகணும்னு நினைச்சல, இங்கே ஒரு கோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க பாரு, நீ வா அப்படின்னு கூப்பிட்டா மாதிரி அந்த மயில் கத்து தான். உங்கள் சகோதரிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கேற்ற மாதிரி வண்டி வந்துருச்சு. வண்டி வந்து போகிற வழியும் பார்த்தீங்கன்னா அதே வழி பாதையில தான் போகுது. அதனால் உள்ளே போக முடியல. காரணம் என்னென்னா, கோவில கோபுரம் பார்த்தாச்சு, வண்டி மிஸ் பண்ணிவிடுவோம், பஸ் வந்து டைமிங் பஸ்மா அப்படின்னு அந்த டிரைவர் வந்து சொல்கிறாரு. அந்த டிரைவருமே முருகன் அனுப்பிச்சால் தான் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. அவர் சொல்கிறாருமா, நீங்கள் நாளைக்கும் வர வேண்டிய வேலை இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் நாளைக்கு வந்து பார்த்துக்கோங்க, இப்போ கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க, வண்டிக்கு வந்து லேட் ஆகுது, நான் பஸ்ஸு கூப்பிட்டு போய் விடணும் உங்களை அப்படின்ட்டு அவர் கூப்பிட்டு போயிடுறாரு. சரி இருந்தாலும் நாளைக்கு வந்து எப்படியும் பார்த்துருவோம் அப்படின்ற மகிழ்ச்சியில் இவங்க வந்து கோபுர தரிசனம் பண்ணிட்டு வண்டியில் போயாச்சுங்க. போனால் பஸ் இவங்க போய் நிற்கிறதும் பஸ்ஸு போகவும் சரியா இருக்கு. அடடா போயிடுச்சு, அவ்வளோதான், இதோட டைமிங் பஸ் என்ன டைமிங் வரும்னு தெரியல, பொம்பளை புள்ளைய வச்சுட்டு நிற்கிறாங்க அப்படின்னு ஒரு மாதிரி பதட்டமாயிருச்சு. ஆனால் அந்த டிரைவர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கே இறக்கி எல்லாம் விடலை. என்னன்னா, அம்மா நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன், அந்த பஸ்ஸை வந்து அடுத்த ஸ்டாப்பில் வந்து நிற்பாங்களே, அப்போ அங்கே நான் வந்து இறக்கி விட்றேன், நீங்கள் ஏறிடுங்க அப்படின்னு வந்து அடுத்தடுத்த ஸ்டாப்புன்னு ரெண்டு ஸ்டாப் வரையும் ஒரு வேகமாக போகிறாரு. போன வேகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் கரெக்டாக மூணாவது ஸ்டாப்பில் நிற்குது. இவங்களை வந்து இறக்கி விட்டாச்சு. என்ன பண்ணாங்க, பதட்டத்தில் ஒரு ஐநூறுரூபா எடுத்து கொடுக்குறாங்க. அவ்வளோ அலாம் ஆகலாமா, நீங்கள் வந்து அதில் பாதி பணம் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஆனால் பேசுறதுக்கு நேரம் இல்லை, இங்கே சில்லறை கொடுக்கவும் நேரம் இல்லை. அப்போ அவர் உடனே ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அம்மா நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்களே, அதுதான் என்னோட ஜிபே நம்பர், நீங்கள் அப்புறமா பொறுமையாக எனக்கு பணம் போட்டு விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அங்கே இறக்கி விடுறாரு. இவங்க கடகடன்னு போய் அந்த பஸ்ஸில் ஏறிடுறாங்க. ஆனால் சகோதரிக்கு வந்து அவர் பேர் என்ன எதுவுமே நம்ம கேட்கல, அவருக்கு எவ்வளோ நம்பிக்கை, நீங்கள் வந்து ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இறக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லி சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே கால் பண்ணி கேட்குறாங்க. கேட்டால் என்ன பேராக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? அவர் முருகன் அனுப்பிச்ச ஆளுன்ற பட்சத்தில் அவரோட பேரும் முருகர் சம்மந்தமான ஒரு பேர் தான் கந்தசாமின்னு நினைக்கிறவங்க, அதை தான் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து அவங்க ஜிபே பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து தங்கக்கூடிய இடத்துக்கு வந்து போயாச்சுங்க. மறுநாள் சீக்கிரமாக வந்து போகணும், காலையில் நேரத்தில் போட்டி வச்சுட்டாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, காலையில் நேரமாக எந்திரிச்சு கிளம்பி அதே போல் இவங்க போய் சேர்றதுக்கு பெரும்பாடாக இருக்குது. அப்போ வந்து ஃபோன் பண்ணால் அந்த கால் டாக்ஸி வந்து வரவே இல்லை. ரொம்ப டைம் அதிகமாகுது. சொல்லக்கூடிய நேரத்துக்கு இவங்களால கிரவுண்டுக்கு வந்து போகவே முடியல. ஒரே பதட்டமாகுது. பொண்ணு வந்து ரொம்ப பயப்படுறாங்க, அம்மா நான் என்னால் போட்டியில் கலந்துக்க முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ சகோதரி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் பயப்படாத, முருகன் நமக்கு துணையாக இருக்காரு, நீ தைரியமாக இரு, நீ பதட்டப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அப்புறம் ஒரு வழியாக வண்டி வருது. அதுக்குள்ளேயே இவங்க ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறாங்க, மாஸ்டர்கிட்ட சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி நாங்கள் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும், பயங்கர டிராஃபிக்கில் வந்து மாட்டிட்டோம் அப்படின்றாங்க. அம்மா இங்கே எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க, அதனால் போட்டியே நாங்கள் கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்கோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து சீக்கிரமாக கிரவுண்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் போட்டியும் கொஞ்சம் நேரம் தாமதமாக தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த போட்டியிலும் மகள் வந்து ரொம்ப திறமையாக வந்து விளையாடினதுனால அந்த போட்டியிலையும் குழந்தை வந்து முதல் பரிசு கோல்டு மெடல் வந்து அடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னா முருகன் கூட துணையாகவே இருந்து அந்த குழந்தையோட அந்த திறமைக்கேற்ற அந்த பரிசும் அங்கே வந்து கிடைச்சிருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். நல்லபடியாக போட்டி எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து கோவிலுக்கு வராங்க. கோவிலுக்கு வந்து பார்த்தா இவங்க என்ன நினைச்சாங்க, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு முருகன் சிலை இருக்கிற கோவிலுக்கு போனாலே போதும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு முருகன் கோவில். பக்கத்தில் பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. கண் குளிர வந்து பார்த்துருக்காங்க. முருகன் வந்து ராஜ அலங்காரத்தில் அற்புதமான ஒரு காட்சி கொடுக்குறாரு. நல்ல சந்தோஷம், நிறைவாக வந்து அங்கே கோயில் சுற்றி வந்துட்டு அங்கேயும் சஷ்டி கவசம் வந்து அவங்க பாராயணம் செய்துட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து அவளோட எதிர்பார்த்துட்டே போகிறாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இவங்க தான் கடைசியாக அந்த பொங்கல் வந்து இவங்களுக்கு தான் கடைசியாக போட்டு கொடுக்குறாங்க. அதோட யாருக்குமே வந்து அந்த கிடைக்கல. இவ்வளோ தூரம் வர வச்ச முருகப்பெருமான் பிரசாதம் கொடுக்காம அனுப்புவாரா? அழகாக அந்த பிரசாதமும் கொடுத்து நிறைவான விளையாட்டு போட்டியை நல்லா அழகாக முடிச்சுட்டு சந்தோஷத்தோடு அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்த சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை பாராயணம் வந்து அவ்வளோ எளிதான விஷயமே கிடையாது. அவ்வளோ எளிதான ஒரு விஷயம் கிடையாதுங்க. ஆனால் நம்ம முயற்சி எடுத்து படித்தோம் அப்படின்னு வைங்களேன், நிச்சயமாக வெற்றி நமக்கு முருகப்பெருமான் அப்படி ஒரு துணையாக இருந்து நம்மளை வந்து காக்கும் கவசம் போல ஒரு அரண் போல இருந்து நாம் வைக்கிற வேண்டுதல் நிறைவேறுன்றது அப்புறம் தான். ஆனால் அவர் இந்த அளவுக்கு கூட துணையாக இருப்பாருன்னு நினைக்கும் போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குல்ல. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கூடுதல் இன்னொரு செய்தியும் சொல்ல போகிறேன். வருகின்ற வியாழக்கிழமை அன்னைக்கு கிருத்திகை அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் சஷ்டி கவசம் பாராயணம் முப்பத்தாறு முறை நான் செய்ய இருக்கிறேன். என் கூட சேர்ந்து யாரெல்லாம் படிக்கலாம்னு நினைக்கிறீங்க? இது வரைக்கும் நான் படிக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், படிக்க முடியலன்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இதுதான் முதல் முறையாக இருந்தாலும் இந்த அதுவும் கிருத்திகை அன்னைக்கு படிக்கிறது ரொம்ப அதீத ஒரு விசேஷங்க. அந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து படித்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக முப்பத்தாறு முறை படித்தாலும் சரி, இதே போல் அழகாக பிரித்து பிரித்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து முறை அஞ்சு முறை எப்படி முடியுதோ அப்படி வந்து அன்று முழுவதும் நீங்கள் படித்து பாருங்கள். நிச்சயமாக நமக்கு நூறு சதவீதம் வெற்றி வந்து நமக்கு கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா?
சஷ்டி விரதம் இருந்தால் சகல நன்மையும் ஏற்படும், நம்ம குடும்பம் வந்து சுபிக்ஷமாக இருக்கும். ஆனால் கிருத்திகையில் விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும். கர்ம வினை ஒன்று கரைஞ்சிட்டாலே மீதி எல்லாமே நம்மளை வந்து சேர்ந்துரும். அதனால கர்ம வினையை குறைக்கக்கூடிய அற்புதமான விரதம் தான் கிருத்திகை விரதம். இந்த நாளில் நீங்கள் தேர்ந்தெடுத்து படிங்க. அன்றைக்கி பாருங்க, குருவாரமாக வந்து வந்திருக்கு. அதுவும் அன்றைக்கி ஆறாம் தேதி எவ்வளோ ஒரு சிறப்பான நாள். அதற்கு முந்தின நாள் வந்து ஐப்பசி பௌர்ணமி வேற, அன்னாபிஷேகம் பல இடங்களில் ரொம்ப அற்புதமாக வந்து நடக்க போகுது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப அருமையான அற்புதமான நாளாக வந்து முருகப்பெருமான் விட்டதை பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருக்கார். நானும் அன்று படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து பாராயணம் செய்வோம் வாங்க சஷ்டி கவசத்தை. இந்த பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளை இன்னும் மிக சிறப்பான ஒரு அற்புதமான சாட்சியோடு வந்து நான் வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறேன். அதனால நாளைக்கு மறக்காமல் வீடியோ பதிவை பாருங்கள். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவி. ஓம் சாய்ராம்.